වෙනි දින මැලේසියාවෙන් අපිට විශේෂ පණිවිඩයක් ලැබෙනවා. අපේ NCB කියන්නේ
7ஆம் மாதம் 11ஆம் திகதி மலேசியாவிலிருந்து நமக்கு விசேட தகவல் ஒன்று கிடைத்தது. எமது NBC மத்திய தேசிய பணியகத்துக்கு குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு இலங்கையைச் சேர்ந்த 2 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர்களை அடையாளம் காண்பதற்கு இலங்கை போலீசாரின் ஒத்துழைப்பை எதிர்பார்ப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டது.
ශ්‍රී ලාංකික බවත් ඔවුන් හඳුනා ගැනීම සඳහා
இதனை அடுத்து குறித்த சந்தேக நபர்களின் நிழற்படங்கள், அவர்களது கைரேகை அடையாளங்களை குற்றப்புலனாய்வு திணைக்களம் குற்றவியல் ஆவண காப்பகத்துக்கு அனுப்பி அவர்களது அடையாளத்தை சரிபார்க்கும் சந்தர்ப்பம் ஒன்று நமக்கு கிடைத்தது.
ෆින්ගර්ප්‍රින්ට්ස් සහ
அவர்களில் ஒருவர் தற்போது அடையாளம் காணப்பட்டுள்ளார். அவர் 20 வயதான ஆண்.
මේ අනුව
இவர் தொடர்பான தகவல்களை நாம் மலேசியாவுக்கு தெரிவித்த பின்னர் அவரை நாடு கடத்தவோ அல்லது மலேசியாவின் குடிவரவு சட்டங்களுக்கு அமைய அடுத்த கட்ட நடவடிக்கைகளையோ மலேசிய போலீசார் எடுப்பார்கள். இதுவரை மலேசியாவில் பல்வேறு குற்றங்களில் ஈடுபட்டு கைது செய்யப்பட்ட 26 இலங்கையர்களின் பெயர் பட்டியல் எமக்கு கிடைத்துள்ளது. இந்த 26 பேர் தொடர்பாக குற்றப்புலனாய்வு திணைக்களம், SIS, தேசிய புலனாய்வு பிரிவினர் மற்றும் CID crime டெகோ டிவிஷன் ஆகியவற்றினால் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இந்த விசாரணைகளின் முடிவின் அடிப்படையில் அவர்கள் டிபோர்ட் அல்லது நாடு கடத்தப்படுவார்கள் அல்லது மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்படும்.
ඒ වගේම
இந்த 26 பேரின் பெயர் பட்டியல் தொடர்பான பதில் அறிக்கைகளை மிக விரைவில் நாம் மலேசியாவிடம் சமர்ப்பிக்க உள்ளோம்.
මේ 26 දෙනා
ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளின் பெயர்கள் ஏற்கனவே சமூக ஊடகங்கள் மூலம் வெளிவந்துள்ளன. இந்த குற்றவாளிகள் குறித்து ராஜதந்திர மட்டத்திலோ போலீஸ் மட்டத்திலோ அல்லது இன்டர்பால் மட்டத்திலோ எங்களுக்கு எந்த ஒரு உத்தியோகபூர்வ தகவலும் கிடைக்கவில்லை.
SIS පොලිසිය සහ CR
எனினும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தைச் சேர்ந்த 2 குழுக்கள் ஏற்கனவே மலேசியா மற்றும் தாய்லாந்துக்கு சென்று சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுடன் கலந்துரையாடியுள்ளன.
ඕනියම්
இலங்கையர்கள் கைது செய்யப்பட்டிருந்தால் அவர்கள் குறித்து கலந்துரையாடி மேலதிக விசாரணைகளை மேற்கொள்ளவும் இலங்கை போலீசார் நடவடிக்கைகளை எடுத்துள்ளனர்.
පරීක්ෂණ දෙකක් මැලේසියාවට ඒ වගේම තායිලන්තයට පිටවී ගොස් අදාළ බලධාරීන් සමග සාකච්ඡාවන්ට ලක්කොට යම්කිසි ශ්‍රී ලාංකිකයෙක් අත්අඩංගුවට ගෙන ඇත්නම් ඔවුන් පිළිබඳ සාකච්ඡාවකට ලක් කර ඉදිරි විමර්ශන කටයුතු සඳහා ප්‍රවේශයක් මේ වන විට අරගෙන තියෙනවා ශ්‍රී ලංකා පොලිසිය.
மலேசியாவில் கைது செய்யப்பட்ட 26 சந்தேக நபர்கள் தொடர்பான விசாரணைகளை மேற்கொள்ள போலீஸ் அதிகாரிகள் அடங்கிய குழுக்கள் மலேசியா மற்றும் தாய்லாந்துக்கு தற்போது சென்றுள்ளதாகவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் மேலும் தெரிவித்தார்.